திரித்துவ கடவுளின் நாமத்தினால் நாம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். கடவுளின் பிள்ளைகளாகிய நாம நம்மை முழுவதுமாக கடவுளுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்ப நம்மை முழுவதுமாக கடவுளுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளாக இருக்கிற பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாமே நம்மை விட்டு நீங்க வேண்டும். அப்படியாக அவையெல்லாம் நம்மை விட்டு நீங்க வேண்டும் என்றால், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் நம்முடைய பலத்தினால, நம்முடைய செயல்பாடுனால ஆகாது. அப்போ நம்முடைய பாவங்களை யாரு மன்னிப்பாங்க என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து மட்டுமே நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். இயேசு கிறிஸ்து மட்டுமே நமக்கு ரட்சிப்பை கொடுக்கிறார். ஞானஸ்நானத்தின் வழியாக பாவத்திற்கு மரித்து நீதிக்கென்று பிழைக்கும்படியாக செய்கிறார். அந்த ஞானஸ்நானத்தின் வழியாக நமக்குள்ளாக இருக்கிற எல்லா பாவ அழுக்குகளை கழுவுகிறார். அப்போ ஞானஸ்நானம் பெற்றுக்கிற நாம பரிசுத்தமாக்கப்பட்டவங்க. அப்போ திருவிருந்தின் வழியாக கடவுள் நம்மை அனுதின பாவங்களை மன்னிக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் செய்கிற பாவங்களை, செய்து கொண்டிருக்கிற பாவங்களை கிறிஸ்து மன்னிக்கிறார். அப்ப அந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்கிற நாம கிறிஸ்துவுக்கு, கடவுளுக்கு உண்மையுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும். உண்மையான பரிசுத்தமுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும். வெளி வேஷத்துல மாத்திரம் நாம் கிறிஸ்தவர்களாக இல்லாம நம்முடைய ஆத்துமாவில, நம்முடைய இருதயத்துல அந்த பரிசுத்தம் இருக்க வேண்டும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு அதிகமான பேர் என்ன பண்றாங்க, வெளிப்புறமா தங்களை நீதிமானாக பரிசுத்தவங்களாக காட்டிக் கொள்கிறாங்க. ஆனா உள்ளான வாழ்க்கையில, இருதயத்துல, ஆவியில பரிசுத்தம் இருக்குதா? இல்ல. வெளியே ஒன்று உள்ள ஒன்றாக இருக்குது, செயல்பாடு ஒன்று நினைவு ஒன்றா இருக்குது. அப்போ கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நாம அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடாது. உள்ளவும் பரிசுத்தம் இருக்க வேண்டும், வெளியவும் பரிசுத்தம் இருக்க வேண்டும். நம்முடைய இருதயம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், வெளிப்புறமும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆன்மாவும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், நம்முடைய சரீரமும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இந்த உபவாச நாட்கள்ல நாம அந்த கிறிஸ்துவனுடைய பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்காக நம்மை நாமே அர்ப்பணிக்க வேண்டும். கிறிஸ்துவ வழியாக நம்முடைய சரீரம், நம்முடைய ஆத்துமா பரிசுத்தமாக வேண்டும். அந்த பரிசுத்தத்தின் வாழ்வை நாம் வாழ வேண்டும். ஆனால் கண்பானவர்களே, அந்த பரிசுத்தத்தை நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் யாக்கோபை போல நாமும் கடவுளுடைய வார்த்தைக்கு செவி சாய்க்க வேண்டும். நம்மை நாமே பரிசுத்தமாக்கிக் கொள்ள வேண்டும். பிறரை கூட பரிசுத்தமாக்குவதற்கு அவர்களை கூட ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும். அதான் நாம் பார்க்கிறோம். கடவுள் யாக்கோபை பேதேலுக்கு போகும்படியாக அனுப்புகிறார்.
அப்படி போகின்ற பொழுது யாக்கோபு என்ன செய்யறான்? தன்னை பரிசுத்தமாக்கிக் கொள்கிறான். தன்னிடமாக வெளிப்புற தோற்றத்தை பரிசுத்தமாக்கிக் கொள்கிறான். தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தமாக்கிக் கொள்கிறான். தன்னுடைய ஆத்மாவை பரிசுத்தமாக்கிக் கொள்கிறான். தன்னிடமாக இருக்கிற அந்நிய தேவர்கள் எல்லாவற்றையும் என்ன பண்றான்? அப்புறப்படுத்துகிறான். அது மாத்திரமல்ல, தன்னுடைய குடும்பத்தின் மக்களையும் கூட பரிசுத்தமாக்குகிறான். இன்றைக்கு கிறிஸ்துவ பிள்ளைகளாகிய நாமும் கூட நம்மை நாமே பரிசுத்தமாக்க வேண்டும். அது நம்முடைய பலத்தினால ஆகாது, பரிசுத்த ஆவினால நடக்கும். எனவே அந்த பரிசுத்த ஆவியினுடைய ஒத்தாசையை நாம் கேட்க வேண்டும். அந்த பரிசுத்த ஆவியினுடைய ஒத்தாசையினாலே கிறிஸ்து தருகிற அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு நாம் தொடர்ந்து பரிசுத்தமான வாழ்வை வாழ வேண்டும். அந்த பரிசுத்தமான வாழ்வு வெளிப்புறமாக அல்ல, நம்முடைய ஆத்மாவில் இருக்க வேண்டும். நம்முடைய இருதயத்தில் அந்த பரிசுத்தம் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதான் நாம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடு இருந்த மற்ற அனைவரையும் பார்த்து, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணிக்கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலே நம்மை சுத்தமாக்க வேண்டும். நம்முடைய வஸ்திரங்களை மாற்ற வேண்டும். வெளிப்புறம் ஒன்று உள்ளாக ஒன்று இருக்கக்கூடாது. வெளியவும் பரிசுத்தம் இருக்க வேண்டும், உள்ளேயும் பரிசுத்தம் இருக்க வேண்டும். அப்படி வாழுகிற பொழுதுதான் கிறிஸ்து கொடுக்கிற அந்த நித்திய வாழ்வை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை நம்ம ஞானஸ்நானம் எடுத்துட்டோம், இது யாருக்கு தெரியப்போகுதுன்னு சொல்லி நம்ம வெளியே ஒரு வேஷம் உள்ள ஒரு வேஷம் சொன்னாக்கா, கடவுள் முற்று முழுவதுமாக அறிந்தவராக இருக்கிறார். அவர் நியாயம் தீர்ப்பார். அப்போ அவருடைய நியாய தீர்ப்புல நாம தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? பரிசுத்தமான வாழ்வை, உண்மையுள்ள வாழ்வை, நீதியான வாழ்வை நாம் வாழ வேண்டும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இனி வரக்கூடிய காலங்களில் இந்த உபவாச நாட்களில நாம கிறிஸ்துனுடைய பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். அவருடைய தூய ஆவியுடைய சகாயத்தை நாம் தேடுவோம். அந்த தூய ஆவியுடைய பலத்தினால நாம் பரிசுத்தமாக வாழ்வோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன். எல்லா புத்திக்கும் எல்லா தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களிலும் சிந்தனைகளிலும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.